ஐயா கேள்வி தற்சமயம் ஒன்றும் இல்லைங்கய்யா.
ம் நூறு சார் கேளுங்க.
ஐயா, ஆஹ் எனக்குள்ள கேள்வி இந்த சித்தாந்த வகுப்போட இணைச்சி கே கேட்குற மாதிரி நான் கேட்குறேன், நீங்கள் அதை டெவலப் பண்ணிக்கங்க.
ம்
ஆஹ் சனி புதன் அப்படிங்கும்போது முடக்கு வர மாதிரி நம்ம வகுப்பில் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இந்த வாயுக்களில் வந்து இந்த பிராணன், அபானன், உதயன், வியானன், சமானன் இதை தொடர்பு படுத்தி எப்படி நம்ம எடுத்துக்கிறது அப்படிங்கிறத கொஞ்சம் ஆஹ் ரொம்ப டீட்டெயிலாக இல்லாமல் கொஞ்சம் ஆஹ் சொல்லிக் கொடுங்க.
ம் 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 சனி புதன் காலபுருஷனுக்கு ஆறாம் வீட்டுக்கு அதிபதியும், அதே மாதிரி காலபுருஷனுக்கு மூட்டை குறிக்கக்கூடிய பதினொன்றாம் வீட்டு அதிபதி சனியும் இணைந்தால் அவர்களுக்கு வாதம் சம்பந்தமான பிரச்சனைகளை கொடுக்கும். முடக்குவாதம் சம்பந்தமான, மூட்டு வலி சம்பந்தமான, மூட்டு அறுவை சிகிச்சை மாற்றம் சம்பந்தமான பிரச்சனைகளை கொடுக்கும். சனி புதன் சேர்க்கை இந்த மருத்துவ ஜோதிடத்துல இந்த மாதிரியான தன்மையை ஏற்படுத்துது. நம்முடைய சித்தாந்த நூல்களில் தச வாயுக்கள் அப்படிங்கிற விஷயத்தை உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன் ஏற்கனவே. இந்த வாயுக்கள் என்ன செய்து, இந்த வாயுக்கள் என்ன பண்ணுது அப்படிங்கிறத இப்போ அதை பார்ப்பருங்க, ஒரு ரிகர்சல் பார்ப்பருங்க. ஒரே நிமிஷம். இப்போ அதுக்கு என்ன வாயு பிரச்சனைன்னு கேட்கிறார். நான் ஏற்கனவே அதை சொல்லி கொடுத்துருக்கேன். புதனுக்கும் சனிக்கும் என்ன தன்மையுடைய வாயுக்கள் அப்படிங்கிறது ஏற்கனவே சொல்லி கொடுத்துருக்கேன். நம்முடைய கைகால்களை நீட்ட முடக்க என்ன வாயு பயன்படுது அப்படிங்கிறதையும் சொல்லி கொடுத்துருக்கேன். அதை பிடிச்சிங்கன்னா அதுக்குண்டான பலன் வந்துடும். புரியுதுங்களா சார்? இப்போ அதை எடுக்கிறேன், இருங்க.
ஆ.
சார் பத்து வாயுக்களுடைய வேலையை சொல்லி கொடுத்துருக்கேன்னா
ஆமாம் ஆமாம், ஒன்று ஒன்றா பார்த்துருக்கோம்.
பார்த்துருக்கோமா? பத்து வாயுக்கள் என்னென்ன செய்யுது, பத்து வாயுக்கள் எதை பண்ணுது அப்படிங்கிறத சொல்லி கொடுத்துருக்கேன்னா.
ஆமாம் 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 ஆமாம்.
சரி, கரண்ட் போயிட்டு வந்தது. ஏசி ஒர்க் ஆகட்டும். எங்கே ஒர்க் ஆகலையே. அடிக்கடி கரண்ட் போயிருக்கு. தச வாயுக்களை பற்றி இருக்கு. இதை பிடிச்சிங்கன்னா அதுக்கு உண்டான வந்துடும். சமானம் உடல் நடுப்பகுதி வந்து அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. இந்த நம்ம இந்த மூட்டுக்களுக்கு உண்டான வாயுக்கள், நம்ம உடம்பை மூட்டை நீட்ட மடக்க உண்டான வாயுக்களுக்கும் அதையும் பிடிச்சிங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு அதுக்கு உண்டான பதில் வந்துடும். நம்முடைய தச வாயுக்களும் சரிசகதமாக வேலை செய்யணும். அதில் முதல் அஞ்சு வாயுன்னு சொல்லக்கூடிய முதல் அஞ்சு வாயு, அந்த முதல் அஞ்சு வாயு தான் நம்ம நமக்கு எல்லாத்தையும் சரிப்படுத்துது. என்னென்ன வாயு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பிராணன், அபானன், வியானன், உதானன், கூர்மன், தேவதத்தன், சாமன், நாகன், கிரிதரன், தனஞ்சயன். இது மொத்த பத்து வாயுக்கள். இந்த பத்து வாயுக்கள்ல ஐந்து வாயுக்கள் மிக முக்கியம். இந்த ஐந்து வாயுக்கள் தான் நம்முடைய எல்லா விஷயத்துக்கும் முதன்மையாக பயன்படுது. இது என்னென்ன வாயு அப்படின்னா, பிராணன் வாயுவும், அபானன் வாயுவும், சமானன் வாயுவும், உதானன் வாயு, அதுக்கப்புறம் உதானன் வாயு, வியானன் வாயு, நாகன் வாயு, வியானன் வாயு. இது வரைக்கும் தான் இந்த மூணு மூணு ரெண்டு இந்த அஞ்சு. நாகன், கூர்மன், கிருதரன், தேவதத்தன், தனஞ்சயன் உபவாயுக்கள். இது அது அடுத்த கட்டமா அந்த வாயுக்கள் இருந்து செயல்படுது. அந்த வாயுக்கள் இருந்து அது செயல்படுது. ஆச்சுங்களா? அப்போ இந்த பிராணன் அப்படிங்கிற வாயு தான் எல்லா வாயுவையும் கட்டுப்படுத்தக்கூடிய வாயு. எல்லா வாயுக்களும் முதன்மையாக நின்று செயல்படக்கூடிய வாயு. இந்த உயிரை மேல இறக்கி கீழே இறக்கி கொண்டு வர்றது அத்தனையும் பிராணன் தான். இந்த பிராணன் வாயுவுக்கு அதிபதி அவர் தான். அவருக்கு அவர் சூரிய சந்திரன். அவரு கிட்டாருன்னா எல்லாம் முடிஞ்சுது. மொத்த வாயுக்களும் எல்லாம் மாறி போயிடும். மொத்த சூழ்நிலை எல்லாம் எல்லாம் மாறி போயிடும். இதுல வந்து நான் அது காரகத்துவத்தை போட்டிருப்பேனே, இருங்க, அது என்ன இதுன்னு எடுத்துக்கலாம்.
புதனும் சனிதான் அது வரும். அதாவது ஒன்று உதானன் வாயு வரும், உதானமும் அதுக்கு அடுத்தது சனிக்குரிய வாயுன்னு சொல்லக்கூடிய சனிக்குரிய வாயுன்னு சொல்லக்கூடிய தனித்தனியாக எழுதி வச்சிருந்தேன், அது எங்கே? அது உங்களுக்கு காரத்துவம் போட்டு நீங்கள் எழுதி வைக்கலையே சிவா?
எழுதியிருக்கோம். நீங்க வந்து நீங்க இதெல்லாம் தேடாம நீங்களா சொல்லுங்க.
ம் சரி, உங்களுக்கு சார்ட்டோடு கொடுத்துடலான்னு பார்த்தேன்.
இது வந்து எ- இல்ல இல்ல எல்லாம் கொடுத்துட்டீங்க முன்னாடியே. இப்போ வந்து இது எப்படி கனெக்ட் பண்றது அப்படிங்கிறது தான் என்னோட கேள்வி.
இல்லை, இந்த சனிக்குரிய வாயுவும் சனிக்குரிய வாயுவும் புதனுக்குரிய வாயுவும் தான் நமக்கு உடம்புல பிரச்சனை பண்ணும். இந்த ரெண்டு கேஸ் தான் நமக்கு பிரச்சனை பண்ணும். பொதுவாக பிராணன் நமக்கு முதன்மையான பிரச்சனையா இருக்கும். சுவாச பிரச்சனை பிராணன் முதன்மையான பிரச்சனையா இருக்கும். இப்போ இந்த முடக்குவாதம் அப்படின்னு வருது அப்படின்னா, முடக்குவாதமாக மூட்டு சம்பந்தமான பிரச்சனையே வருது அப்படின்னா, உடம்புனுடைய வெப்பநிலை சரி சரியா இருக்கணும். அது மா அது மாற்றத்தை ஏற்படுத்தும். அப்போ உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா, உடம்பு சூ அதிக சூடு ஏறும் போதோ இல்லை அதிகமாக குளிர்ச்சி ஆகும் பொழுதோ, ஒன்று இந்த மூச்சு நம்முடைய இந்த பிராணன் வந்து உடம்பை சமச்சீராக வச்சிருக்கக்கூடிய. இப்போ எப்படி நான் வந்து இந்த டெஸ்க்டாப் இருக்குன்னா, அந்த டெஸ்க்டாப் வந்து ஒரு குறிப்பிட்ட டிகிரிக்கு மேலே சூடு ஏறினா அது கெட்டு போயிடும். அப்போ எதுக்குன்னு தண்ணி எடுத்து ஒரு சொம்பு ஊற்றிடலாமா உங்களுக்கு குளிர்ச்சி ஆகட்டுன்னு? ஊற்ற முடியாது. அப்போது அதோட டெம்பரேச்சர் அப்படிங்கிறது சரியாக இருக்கணும். அதுபோல் நம்முடைய உடம்புனுடைய ஹீட்டை வந்து பராமரிக்கிறது வந்து பிராணன். இந்த சூரிய சந்திரனுடைய சூரியன் சிவகலை சக்திகளை என்று சொல்லக்கூடிய சூட்டை கொடுக்கக்கூடிய இந்த சூரியனும் சந்திரனும். அதிக சூடு என்பது சந்திரனோடும். நீங்கள் வரும் குளிர்காலங்களில் பார்த்தீங்கன்னா சந்திரகலை ஓடிக்கிட்டு இருக்கும் அதிகம். வெப்ப வெயில் சாரி குளிர்காலங்களில் பார்த்தீங்கன்னா சூரியகலை ஓடிக்கிட்டு இருக்கும். வெயில் காலங்களில் பார்த்தீங்க அப்படின்னா சந்திரகலை ஓடிக்கிட்டு இருக்கும். ஏன்? அந்த உடம்பை எப்படி வந்து த ஒரு சமநிலைப்படுத்துறதுக்கு. அப்போ இந்த பிராணன் பிரச்சனை பண்ணுறது தான் நமக்கு இந்த புதனுடைய தன்மையும் சனியுடைய தன்மையும் நமக்கு பிரச்சனை கொடுக்குது. அப்போ அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, சுவாச பயிற்சி. அந்த சுவாச ப பயிற்சி இருக்கோ அதை சரியாக நம்ம கடைபிடிச்சோம் அப்படின்னா, முறையாக சுவாசத்தை கரெக்டாக நம்ம அந்த அதாவது இந்த இடது நாசி வலது நாசின்னு சொல்லக்கூடிய சூரியகலை சந்திரகலையில் கரெக்டாக மூச்சு ஓடுதான்னு பா சரிப்படுத்திக்கணுமாவே இந்த நோயிலிருந்து ஓரளவுக்கு மீளலாம். ஆனால் இந்த சனி புதன் சேர்க்கை நம்முடைய வாயு சரீரம் சொல்லக்கூடிய காற்றுடம்புல தான் பிரச்சனை கொடுக்குது. இந்த காற்றுடம்பு பிரச்சனையாவது. ரெண்டாவது பாருங்க, மன அழுத்தம் அதிகமானாலும் இந்த முடக்கு சம்பந்தமான முடக்குவாதம் சம்பந்தமான பிரச்சனை வரும். மன அழுத்தம் என்னும்போது வரும்போது என்ன ஆகுது? நான் முதல்ல சொன்னல்லவா, உடம்பு சூடேறும். கோவம் வரும்போது என்ன ஆகும்? உடம்பு சூடேறும். மன அழுத்தம் டென்ஷன் ஆகும்போது என்ன ஆகும்? உடம்புடைய வெப்பநிலை மாறும்.
உடம்புடைய தன்மை மாறும். அப்போ இந்த உடம்புனுடைய பிராணன் வாயு பிரச்சனை ஏற்பட்டதுனாலே, பிராணன் இப்போ சனி புதன் சேர்ந்து எத்தனையோ பேருக்கு இருக்கும், அவங்களுக்கு முடக்குவாத சிலருக்கு இல்லாமல் இருக்கும். ஏன்? சூரிய சந்திரன் நல்லா இருக்கும், சூரிய சந்திரன் சூப்பரா இருக்கும், சூரியன் சந்திரன் கெடாம இருக்கும். இந்த சூரிய சந்திரனுக்கும் புதன் சனிக்கும் ஒரு தொடர்பு இருக்கும். இந்த சூரிய சந்திரன் கெட் ப- பலவீனம் அடைந்து இங்க வந்து சூரிய புதனும் சனியும் சேர்ந்து லக்னத்தோடவோ அல்லது ஆஹ், ச- காற்று சரீரம் என்று சொல்லக்கூடிய மூன்று பதினொன்று மூன்று பதினொன்று ஆறாம் இடத்தோடவோ சம்மந்தப்பட்டிருக்குது அப்படின்னா அங்க பிரச்சனை கொடுக்கும். இதைத்தான் நம்ம கணக்கில் வச்சுக்கணும். புரியுதா கௌதம்? புரியுதாங்க சார்? நூறு சார்?
ஐயா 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 புரியுது புரியுது. மூணு பதினொன்று ஆறு தொடர்புல இருக்கும்போது ஓகே.
ம் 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 லக்னம்
லக்னம். ம்.
இங்க எல்லாம் சேரும்போது பிரச்சனை கொடுக்கும். அந்த வாயுக்கள் மட்டும் உதானன் வாயு, இன்னொன்று வந்து பிராணன் தான் முக்கிய காரணம். அஹ் உர- உதானன் வாயுவும் புதனுக்குரிய வாயுவும் சனிக்குரிய வாயுவும் பிடிச்சிக்குங்க, அபானன் வாயுவும் பிடிச்சிக்குங்க. சனிக்குரிய வாயு கழிவு காற்று, உடம்புல கழிவு காற்று நல்லா வெளியேறிச்சினாலே பல பிரச்சனை வராது. சனிக்குரிய வாயு என்ன? அவானன் சொல்லி கொடுத்துருக்கோம்ல.
ஆமாம் ஆமாம்.
ம். புதன் நரம்புகளை, புதனுக்குரிய வாயு என்ன செய்யுது? நரம்புகளை இயக்குன்னு சொல்லி கொடுத்துருக்கோம்னா.
ஆமாம்.
அதைத்தான் உங்களுக்கு அந்த சார்ட் எடுத்து கொடுத்தா எனக்கு பார்த்துக்கன்னு பார்த்தா அந்த சார்ட் கிடைக்கல. அது எங்கேயும் உள்ளுக்குள்ள இருக்கும்.
ஐயா இதுக்கு விதி விலக்கு அப்படிங்கிறது இருக்குதா?
விதிவிலக்கு சனி புதன் சேர்க்கைக்கு வந்து விதிவிலக்கு என்ன கேட்டீங்கன்னா, அதான் சூரிய சந்திரன் நல்லா இருந்தது, ஆஹ் பிராணன் வாயு நல்லா இருந்ததுன்னா பெருசா அப்போ மூட்டு வலி வரும், அந்த முடக்குவாதம் வராது.
ம் ம்
புரியுதுங்களா? இது பொருள் பாவத்தோட சேர்ந்துருக்குது.
ம் ம்.
நாலு உம், எட்டு பத்து இப்படி சேர்ந்துருக்குதுன்னா முடக்கு சம்பந்தமான பிரச்சனை கொடுக்காது சார்.
ஆ ஆ
நோய் பாவமான ஆறாம் இடத்தையோ மூட்டை குறிக்கக்கூடிய பதினொன்றாம் இடத்தையோ ஆறு பதினொன்னையோ லக்னத்தையோ தொடர்பு கொள்ளும் பொழுதுதான் இது இந்த நோ- மூன்றாம் இடத்தையோ தொடர்பு கொள்ளும் போதுதான் இந்த பிரச்சனை கொடுக்குது.
ம் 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 ம்.
புரியுதுங்களா?
சரிங்க சரிங்க சார்.
ம். அடுத்தது சார், உங்க கேள்வி விடயம் கிடைச்சிருச்சா? நூறு சார்.
ஐயா கிடைச்சிருச்சு. ஆட்சி ஆட்சிங்கிறதுல வந்து எக்ஸெப்ஷன்ஸ் விட்டுறலாமா? மகரம் மகர வீட்லயோ இல்லை வந்து, அதாவது நான் கேட்குறது சனி கேட்குறேன்.
சனி மகர வீட்டிலிருந்து கூட புதன் சேர்ந்தாலும் பிரச்சனை உண்டு.
அதிகமாக இருக்குமா?
மூட்டு சம்பந்தமான வலி, தண்டுவட சம்பந்தமான பிரச்சனை வலி கொடுக்கும்,
இருக்கும். ம் ம்.
இருக்கும்.
சரி சரி சரி.
ஏன் கொடுக்கு அப்படிங்கிறன்னா, மகர ம- மகரம் மகரமும் சரி கும்பமும் சரி. இந்த மகரம் வந்து பார்த்தீங்கன்னா அஹ், காலபுருஷனுக்கு பத்தாம் வீடு.
ரெண்டு வீடும். ஆ. ம் ம்
அஹ், இது வந்து பதினொன்னாம் வீடு.
ம்
இந்த மகர கும்பம் ரெண்டுமே என்ன கேட்டீங்கன்னா நம்முடைய முதுகு பகுதியை குறிக்கக்கூடிய இந்த ஜாயிண்ட் கொடுக்கக்கூடிய இடம்.
ம் ம் ம்.
அதுல ஸ்பைனல் கார்டு சம்பந்தமா பிரச்சனை கொடுக்கறது அங்கதான்.
ஆஹா.
இந்த புதனும் அ- அங்க அந்த பு- இந்த பு- இது- அது இந்த மூட்டு வரலும் கொடுக்கும். அதாவது இந்த இந்த இடம் மூட்டு வலியை மட்டும் சொல்லக்கூடாதுங்க. இந்த இடுப்புல இருந்து மூட்டு வரலும் ஒரே விஷயம்தான் நரம்பு. அது பூராமே கொடுக்கும். மூட்டு வலி கொடுக்கும். இல்லை வந்து இங்க இந்த இந்த ஆனா இங்க பிரச்சனை என்ன கேட்டீங்கன்னா அவங்களுக்கு அந்த வாதம் சம்பந்தமான பிரச்சனைனால தான் அந்த வலி வரும். உடனே வலி வரும்.
ம் ம்
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பைனல் இந்த இந்த இடம் பேக்ல வந்து இந்த நடு முதுகு கொஞ்சம் மேலே அந்த இடம் வலி
ம் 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 ம்
போட்டு அழுத்துற மாதிரி இருக்கும். புரியுதுங்களா?
ம் ம் ம்
அதுவும் அந்த பிரச்சனை கொடுக்கும்.
ம்
சனி புதன் சம்பந்தப்பட்டாலே கேஸ் சம்பந்தமான பிரச்சனை தாங்க. கேஸ்னால தான் வாதம் வருது.
ம் ம்.
இந்த வாத உடம்புன்னு சொல்றோம் இல்லைங்க, அது என்ன சொல்றோம்? வாயு ஊதிக்குன்னு தான் சொல்றோம்.
ஆமாம் ஆமாம்.
ம் ம் ம்.
அப்ப அந்த வாதம் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு கேஸ் தான் காரணம். அந்த பத்து விதமான வாயுக்கள் தான் காரணம். நான் சம்பந்தமா அடுத்த கிளாஸ்க்கு நான் அந்த அந்த சார்ட் எடுத்து வைக்கிறேன்.
ம்.
ம்?
சரி சரி.
நல் இதுக்கு நல்ல என்ன கேட்டீங்கன்னா ஒ- நல்ல எண்ணெய் குளியல், நல்ல உடம்பு ஹீட்டு ஹீட்டு டெம்பரேச்சர் கரெக்டாக வச்சுட்டோம்னா இது வந்து பெருசாக பாதிப்பு இல்லாமல் இது பண்ணிக்கலாம். டென்ஷன் ஆகாமல் இருந்துக்கணும். இதெல்லாம் முக்கியம்.
ம் ம் ம்
நல்ல தூக்கம். புரியுதுங்களா?
ம் ம். ஐயா புரியுது.
ம்
நேற்று இப்படியே கிளாஸ்ல இருக்கும்போது கையெல்லாம் ஒசத்தி காமிச்சிங்களா, இதெல்லாம் இதுக்கெல்லாம் வாயு வேணும்னு அத அந்த தான் இப்போ கேள்வி கேட்க.
ம் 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 ம். நான் அதை எடுத்து வைக்கிறேன். நான் அதை எங்கேயோ எடுத்து வச்சேன். அது இப்போ ரெண்டாயிரம் சார்ட்டில் உள்ளுக்கு தேடணும்.
சரி சரி சரி. அ- அடுத்த கேள்விக்கு போயிடலாம்.
ஆ சரி. அடிப்படை வகுப்பு, உயர்நிலை வகுப்பும் இன்னொரு ரெண்டு கிளாஸ் இந்த கிளாஸ் முடிச்சுட்டு விரைவில் புது பேஜ் ஆரம்பிக்கப்படும். இதை வ- இது வந்து யூடியூப்ல இந்த வீடியோவும் கொடுக்க போகிறோம். நம்முடைய புதுசாக யாராவது ஜோதிடத்தில் சித்தாந்த ஜோதிடம் அடிப்படையும் உயர்நிலையும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நாங்கள் இதில் வீடியோவில் கீழே நம்பர் கொடுப்போம். அந்த நம்பருக்கு ஃபோன்.